எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான அரிசி பருப்பு சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே அரிசி பருப்பு சாதம் ஒரு மெத்தட் நம்ம போட்டிருப்போம், இது இன்னொரு மெத்தட். இதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு கால்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டையும் கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இதுதான் நம்ம போட போகிற மசாலா இதுக்கு. அப்புறமா குக்கரில் டேரெக்டாகவே செஞ்சிடலாம். ஸோ குக்கரில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க வச்சுருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் எந்த தாளிப்பு நீங்கள் போட்டாலுமே கடுகு உளுந்து எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி சீரகமும் கொஞ்சம் சேர்த்தே தாளித்து போட்டுக்கோங்க. சீரகம் சேர்க்கறதுனால நமக்கு வந்து டைஜஷன் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அது ரொம்ப ஹெல்ப்பும் பண்ணும். அதனால கொஞ்சம் சீரகமும் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ரெண்டு பச்சை மிளகா வந்து நல்லா நீட்டு வாக்கில் கீறி அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து அந்த எண்ணெயிலேயே நம்ம அந்த பச்சை மிளகா போட்டு வதக்குறப்போ அந்த காரம் வந்து அந்த எண்ணெயில் நல்லா இறங்கியிருக்கும், அதோடய வாசனையுமே நல்லாயிருக்கும். அதனால் அதை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயம் சைஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்றே ஒன்று மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா அந்த இடத்துல சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமும் நல்லா குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட அதில் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா தக்காளி பழம் வந்து நான் வந்து பெரிய சைஸ் தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து தக்காளி பழம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் தக்காளி பழம் கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஒரு பழம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையுமே நல்லா போட்டு வதக்கணும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஓரளவு வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி அந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா கரைஞ்ச மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, வரமிளகா, பூண்டு, அப்புறம் மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு ஃபைனாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அதையும் இதிலையே போட்டு சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு வந்து காரத்துக்கு நம்ம அந்த பேஸ்ட் அரைச்சி போடுறதுனால வரமிளகாத்தூள் எதுவும் தேவை கிடையாது. பச்சை மிளகா வேறு ஆட் பண்ணிக்கிறோம். இதுலேயும் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து காரத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்கிறது கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த உப்பு மஞ்சள் தூள்லாம் சேரும்போது சட்டுன்னு உங்களுக்கு இன்னுமே ஈ சீக்கிரமாக வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி கொடுக்கும். ஸோ அதை வதங்குறதுக்காண்டி சும்மா குக்கரை வந்து சும்மா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து லாக் பண்ணி வைக்கல, சும்மா இல்லை ஜஸ்ட் இல்லைன்னா ஒரு பிளேட்டு கூட நீங்கள் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நீங்கள் அப்படி பண்ணும்போது நல்லா வந்து இங்கே பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி தக்காளி நல்லா கரைஞ்சி அந்த ஆயில் நல்லா இந்த மாதிரி பிரியணும். இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட ஃபுட்டு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. சிம்லேயே வச்சு நீங்கள் ஃபுல்லாகவே சிம்லேயே வச்சு சமைச்சு பாருங்கள், சூப்பராக வரும். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அந்த அரிசி பருப்பு, அதை நல்லா தண்ணி வடிய வச்சுட்டு அந்த அரிசியும் பருப்பையும் இந்த மசாலா கலவையோடு நல்லா சேர்த்துக்கிறோம். இந்த மசாலா வந்து நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்ருங்க. நம்ம வந்து இதுல எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளருங்கிறது கரெக்டாக இருக்கும். நான் வழக்கம் போல் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் தண்ணியை வாயில் வச்சு பாருங்கள். தேவையான உப்பு காரம் போதுமாங்கிறத இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தர தரன்னு கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொஞ்சம் மல்லித்தழை மல்லித்தழை குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து குக்கரை லாக் பண்ணிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுருங்க. நல்லா விசில் முடிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான அரிசி பருப்பு சாதமும் நல்லா குழைவாக ரெடி ஆயிருச்சு. இந்த சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் மட்டுமே வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.